ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? Welcome to my channel. ரொம்ப நாள் கழித்து நான் வந்து வீடியோவில் வந்து பேசுகிறேன். எங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக, பாப்பாவோட சடங்குக்காக ஊருக்கு கிளம்பியிருந்தோம். ஃபங்க்ஷன் முடிஞ்சு, ஃபங்க்ஷன் வந்து நல்லபடியாக முடிஞ்சுது. முடிஞ்சு நாங்கள் இப்போது சென்னை கிளம்பியாச்சு. எங்கள் பாட்டி ஊருக்கு வந்து பாய் சொல்லி கிளம்பிட்டோம். ஆனால் வந்து ஊரில் உள்ள கிளைமேட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அங்கேருந்து கிளம்ப மனசே இல்லை. இப்போ வந்து சென்னை வந்தாச்சு. சென்னை வந்து ஏன்டா வந்தோன்னு ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு வெயில், தாங்க முடியாத வெயிலாக இருக்குது. எப்போதுமே நாங்கள் வந்து திருநெல்வேலி இறங்கி அதுக்கப்புறம் எங்கள் ஊருக்கு வருவோம். அதாவது 2 ட்ரெயின் மாறுற மாதிரி இருக்கும். இந்த வாட்டி வந்து நாங்கள் வரும்போதும் ஒரே த்ரூவாக ட்ரெயின், அதாவது தாம்பரத்துலேருந்து அம்பை வந்துட்டோம். இப்போ கிளம்பும் போதும் அதே மாதிரி தான் அம்பை டு தாம்பரம். அந்த ட்ரெயின் வந்து எப்படி இருந்ததுன்னா நல்லா இருந்துச்சு. அதாவது நல்லா ஸ்பீடாக போச்சு. அங்கங்கே மெயின் ஸ்டாப்பில் மட்டும் தான் நின்றுச்சு. சூப்பராக இருந்தது. ட்ராவல் வந்து சூப்பராக இருந்தது. ஏன்னா பாப்பாவுக்கு வந்து ட்ராவல் பிடிக்காது. பாப்பாவுக்கும் சரி எனக்கும் சரி ட்ராவல் ஒத்துக்காது. ஆனால் ட்ரெயினில் வந்து ஒரு நாள் கூட வாமிட் எடுத்ததே கிடையாது. பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் எப்படியும் நம்ம ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சா கண்ணு படும் இல்லைங்களா, அது என்னமோ தெரியல, அவள் வந்து ஒரு 4 வாட்டி வாமிட் எடுத்துட்டா. ட்ரெயினை விட்டு இறங்குனதுக்கப்புறம் ரொம்ப ஒரு மாதிரி டல்லாக ஒரு மாதிரி ஆயிருந்தா. ரெண்டாவது நாள் ஓரளவுக்கு நல்லா ஆயிட்டா. இப்போ வந்து என்னென்னா இது வந்து 5 மணிக்கு கிளம்பிச்சு ஊர்லேருந்து. அதாவது இப்போ வந்து நான் நார்மலாக ஒரு நைட்டு 8 மணிக்கு ஏறினோடனே நம்ம சாப்பிட்டுட்டு படுத்துருவோம். இதுலேருந்து ரொம்ப நேரம் அந்த உட்காந்தே வர்றது கொஞ்சம் போரிங்காக இருந்தது.
முள்ளு மரம்லாம் இப்ப வளர்க்கவே கூடாதுன்னு சொல்றாங்கல்ல.
நாங்கள் வந்து திருநெல்வேலி வந்தப்போ எப்போதுமே இந்த புரோட்டா வாங்கி சாப்பிடுவோம். எங்கள் ஊர் புரோட்டா வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சால்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த வாட்டி வந்து திருநெல்வேலி இறங்காமல் வந்ததுனால ட்ரெயினில் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சாப்பாடு என்ன வேணும்னு ஆர்டர் கேட்டிருந்தாங்க. ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அது வந்து என்னென்னா, சரி நார்மலாக இட்லி போதும், சாம்பார் சட்னி நல்லாயிருக்கும்னு சொல்லி நாங்கள் வாங்கினோம். அது என்னென்னா சட்னி வந்து ஒரு மாதிரி கெட்டு போயிடுச்சு. அதான் நாங்கள் வந்து இப்போது உங்கள் அண்ணன் ஃபேமிலி எல்லாம் வரும்போது தனித்தனியாக தான் வந்தோம். போகும்போது எல்லோரும் சேர்ந்து தான் ட்ரிப் போனோம். அவங்க வாங்கின, எங்கள் அத்தா வாங்கின வெஜ்ஜு ரைஸ் தான் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதாவது மீல் மேக்கர் பட்டாணி எல்லாம் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் ஆல்வின் வந்து புரோட்டா வாங்கியிருந்தான். அது வந்து வெஜ்ஜு குருமா, அது கூட ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் இட்லி வந்து நல்லாவே இல்லை. நாங்கள் எல்லாருமே இட்லி சப்பாத்தி தான் வாங்கினோம். சப்பாத்தி வந்து வேகவே இல்லை. மேக்ஸிமம் வந்து ட்ரெயினில் நம்ம வந்தால், ட்ராவல் வந்தால் கண்டிப்பாக வீட்டிலேருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வர்றது தான் ரொம்ப நல்லது. அந்த அளவுக்கு ஒரு வயிறு நிறைஞ்சி தூங்குன மாதிரி இல்லை. சாப்பாடு ஏதோ அந்த நேரத்துக்கு டயத்துக்கு சாப்பிட்ருக்கோம், அவ்வளோதான். இப்போது இவங்க வந்து நாங்கள் ஒரே இதில் தான் இருந்தோம். ஒரே பெட்டியில் இருந்தாலும் வேறு வேறு இடத்துல தனித்தனியாக இருந்தோம். சேர்ந்து இருக்க முடியல, அதுக்கு ஏற்ற மாதிரி வாய்ப்பு இல்லை. இந்த பாருங்கள், நிறைய ஆர்ஐசி தான். அதுக்கப்புறம் நேரம் ஆக ஆக பயங்கர கூட்டம். ஏன்னா நம்ம வந்து டக்குன்னு படுக்க முடியல. நாங்கள் மேலே உள்ள சீட்டுனால சாப்பிட்ட உடனே போய் படுத்துக்கிட்டோம். கீழேங்கும் போது மற்றவங்க தூங்குறதுக்கு ரெடி ஆனால் தான் ரெடி ஆக முடியும். லைட்டு வந்து ஆஃப் பண்ண முடியலை. எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நான் சாப்பிட்டேன். ஏன்னா சட்னி தான் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இந்த சப்பாத்தி தூக்கி காமிக்கிறாங்க எங்கள் தான். சப்பாத்தி கொஞ்சம் மாவாக இருந்த மாதிரி இருந்துச்சு, வேகலை. ஆனால் சாப்பிட்டா மெல்லிசாக இருந்தது. இதெல்லாம் ஓரளவுக்கு பசி அடங்குச்சு, அவ்வளோதான். என் பொண்ணு மொதல் வாய் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வாங்கினா, ஆசையாக வாங்கினா. அடுத்து ரெண்டாவது வாய் சாப்பிடும் போது வேணாம் அப்படின்ட்டு திட்டி விட்டா. இந்த வாட்டி எங்கள் அண்ணி பொண்ணு எங்கள் கூட வந்திருக்கா, வேலை விஷயமா வந்திருக்கா. பாப்பாவுக்கு மேக்கப் எல்லாமே அவள் தான் போட்டு விட்டா. இப்படி தான் எங்களுக்கு ட்ரெயின் பயணம் வந்துச்சு. இனிமேல் வந்து நம்ம டெய்லரிங் வீடியோ வந்து கண்டினியூவாக பார்க்கலாம். எனக்கு இப்போது ஒரு மிஷினில் ஒரு 10-15 நாள் லீவு. இனிமேல் நம்ம ஒர்க்கு வந்து கண்டினியூ பண்ணலாம். நான் மேலே ஏறி படுத்துட்டேன் பாருங்கள். கீழே யாருமே படுக்கிறதுக்கு ரெடியாகவே ஆகலை. அந்த சென்டர் சீட்டை எடுத்து விட்டா தான் மற்றவங்க கீழே உள்ளவங்களாம் படுக்க முடியும். ஐயோ எனக்கு தூக்கம் வருதுப்பா அப்படின்னு சொல்லி நான் மேலே போய் படுத்துட்டேன். ஃபேன் ஓடவே இல்லை, ரொம்ப வெக்க விட ஆரம்பிச்சிட்டு. காலையில் பார்த்தீங்கன்னா 5 மணிக்கெல்லாம் ஒரு விடிய ஆரம்பிச்சிட்டு. 5 மணிக்கு 5:30க்கெலாம் நல்லா விடிஞ்சிச்சு, 7 மணி மாதிரி. அப்போமே நினச்சேன் சென்னையில் வெயில் காட்டுது அப்படின்னு. சுத்தமாக சென்னைக்கு வந்தது ஏன்டா வந்தோங்கிற மாதிரி ஆன மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், இப்போ வந்து 5:30 தான் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள் 5:30க்கே. அந்த அளவுக்கு வெயில் காட்டும் அப்படின்னு நினைக்கல. இது வரைக்கும் உள்ள வெயிலை விட இப்போ வந்து ரொம்ப செம வெயிலாக இருக்குது, தாங்கவே முடியலை. ஊர்லேயே இருந்திருக்கலாம் போல் இருக்குது. நாங்கள் ஊருக்கு போனதுலேருந்து நல்லா மழை செம்மையாக சூப்பராக இருந்தது கிளைமேட்டு. நம்ம வீட்டில் ஃபங்க்ஷனுங்கும் போது மழையை வந்து நம்ம எதிர்பார்க்க மாட்டோம் இல்லைங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு. ஐயோ ஏன்டா மழை பெய்யுது அப்படிங்கிற மாதிரி. இப்போ ஆனால் அந்த மழை கிளைமேட் தான் நல்லாயிருக்கு. தாம்பரம் வந்து இறங்கியாச்சு, ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். இந்த மாதிரி தான் எங்கள் பயணம் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இதே நிறைய கிளிப்பு வந்து என்னால் எடுக்க முடியல. ஏன்னா ஃபோனில் வந்து சார்ஜ் கம்மியாயிட்டு, ரொம்ப லோவாயிட்டு. அதனால் வீட்டுக்கு வந்து நான் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தேன். அதாவது வீடு ரொம்ப டஸ்ட்டாக இருந்துச்சு, எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் வீடு சார்ஜ் இல்லை. இப்போ தாம்பரம் வந்தாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். பாய், thank you. நாங்கள் பத்திரமா வந்து சேர்ந்துட்டோம்.
12632 Tirunelveli 632 Tirunelveli Chennai Egmore Chennai Superfast.